நடிகை amala paul அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்க ஒரு சந்தோஷமான விஷயத்தை அவங்களுடைய இன்ஸ்டா வழியா ரசிகர்களுக்கு சொல்லியிருக்காங்க. amala paul அவங்க முதல் திருமணம் வந்து ஒரு சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு, அந்த திருமண வாழ்க்கையிலிருந்து வெளியில வந்து அடுத்து படங்கள்ல கவனம் செலுத்திட்டு இருந்தாங்க. கடந்த வருடம் தான் காதலிக்கிற ஒருத்தரை அறிமுகப்படுத்தி அவரை தான் திருமணம் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொன்னாங்க. அந்த திருமணம் ரொம்பவே சந்தோஷமா நடந்துச்சு. சொல்ல போனா என்னுடைய கணவர் எனக்கு நிறையவே காதல் கொடுக்கிறாரு, ரொம்பவே அன்பா இருக்காரு அப்படின்னு சந்தோஷமான புகைப்படங்கள் எல்லாம் நிறையவே பதிவிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே போல மறுபடியும் படங்கள்ல கவனம் செலுத்திட்டு இருந்த amala paul அவங்க இப்ப அம்மா ஆக போறேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. சொல்ல போனா அதுக்கப்புறம் எந்த ஒரு படங்கள்லயும் அவங்க நடிக்கல. சோ அவங்களுடைய கணவர் அவங்களை ரொம்பவே பத்திரமா பாத்துக்கிட்டாரு. அந்த வகையில கடந்த வாரம் தான் amala paul அவங்களுக்கு சிகிச்சை நடந்துட்டு இருக்கு, மருத்துவமனையில அவங்களை சேர்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் கூட வந்துச்சு. தன்னோட குழந்தைய பாக்குறதுக்கு அவங்களும் ரொம்ப ஆவலோடு இருந்தாங்க. அடிக்கடி இன்ஸ்டாவில நிறையவே வீடியோக்கள், புகைப்படங்கள்னு எல்லாமே பதிவிட்டுட்டே இருப்பாங்க. அந்த வகையில amala paul அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை 11ஆம் தேதி பிறந்திருக்க விஷயத்த அவங்களே அவங்களுடைய இன்ஸ்டா வீடியோ வழியா இன்னைக்கு அவங்களுடைய ரசிகர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு அந்த வீடியோ. சொல்ல போனா அவங்களுடைய கணவர் அவங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அந்த இடத்தை ரொம்பவே அழகாக்கி அவங்கள வரவேற்றிருக்காரு. ரொம்பவே அழகா குழந்தைய எடுத்துட்டு amala paul அவங்களும் வராங்க. எங்களுடைய லிட்டில் மிராக்கல் அப்படின்னு சொல்லி இலை அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. 11/6 தான் எங்களுக்கு குழந்தை பிறந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல amala paul அவங்களும் ஒரு அழகான நாள் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடியே ஒரு புகைப்படத்தெல்லாம் பதிவிட்டு இருந்தாங்க. என் குழந்தைய பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலோட இருக்கேன் அப்படின்னு எல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. அவங்க இன்ஸ்டா வழியா அவங்களுடைய ரசிகர்கள் கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் அவங்க பதிவிட்டுட்டே தான் இருந்தாங்க. நம்ம சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இப்ப இந்த வீடியோ சமூக வலைதளத்துல அதிகமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா குழந்தைய கவனிக்க போறாங்களா, அடுத்தடுத்து படங்கள் பண்ண போறாங்களா, என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். amala paul அவங்க பதிவிட்ட இந்த ஒரு வீடியோக்கு கீழே நிறைய பிரபலங்களும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நிறைய ரசிகர்களும் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லி எப்பவும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு எல்லாம் கூட கருத்துக்களை பதிவிட்டிருந்தாங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம cine samugam channel கூட இணைஞ்சிருங்க.